சற்று முன்னர் கிடைத்திருக்கும் ஒரு பிக் breaking news, முக்கிய செய்தி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி சென்றிருக்கிறார். அவர் மத்திய மந்திரி சபையில் இடம்பெறப்போவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வித்துறைக்கான கேபினெட் அமைச்சராகவோ இல்லை உள்துறைக்கான state minister of state for home ஆகவோ அவர் ஆக்கக்கூடும் என்று கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக பாஜக தரப்பிலிருந்து பலரும் டெல்லியிலிருந்து ஊர்ஜிதம் செய்கிறார்கள். மத்திய அமைச்சராக அண்ணாமலை ஆகும் பட்சத்திலே தமிழக பாஜகவுக்கு ஒரு புதிய தலைவர் நியமிக்கப்படலாம் என்று தெரிகிறது. அது அநேகமாக பாஜக தலைமை முடிவு செய்யும் என்று சொன்னாலும் கூட யார் புதிய தலைவர் பதவியேற்கலாம் என்று அண்ணாமலையிடம் கேட்கப்பட்டு அதற்கு பிறகே முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். இது மிக மிக முக்கிய செய்தி. தமிழக அரசியல் களம் கட்டாயமாக மாறும் என்ற அளவிலே பெரிய முக்கிய செய்தி. அது மட்டுமின்றி அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. மத்திய மந்திரி சபையில் அவர் இடம்பெற்றால் வேறொரு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பது உறுதியாகிவிட்டது. இது முக்கிய முக்கிய செய்தி. அண்ணாமலை மத்திய அமைச்சரில் இடம்பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மிக்க நன்றி.